Hello friends, welcome to Akshitha and Anjali channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஷாப்பிங் vlog தாங்க பார்க்க போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை, நேற்று திங்கக்கிழமை அப்படிங்கிறதுனால மும்பையில் வந்து தாராவியில் மண்டே மார்க்கெட் போட்டிருந்தாங்க. மும்பையில் வந்து யாராவது பார்த்தீங்கன்னா இது மண்டே மார்க்கெட் வீடியோங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸில் கே போன வீடியோவில் கேட்டிருந்தீங்க இது எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. மண்டே மார்க்கெட்டு தாராவிங்க. அது பார்த்திங்கன்னா இப்போ ஸ்கூல் ஓப்பனிங் டைம் அப்படிங்கிறதுனால நிறைய டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. இந்த டிஃபன் பாக்ஸ் நம்ம பார்க்குற இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து நாலு பிரிவாக இருந்துச்சு. அந்த பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து மெயினாக ரைஸோ சப்பாத்தியோ வச்சுக்கிறதுக்கு, ஒன்றில் சாலட் வச்சுக்கிறதுக்கு, ஒன்று பொரியல் வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி தனித்தனியாக கொடுத்துருந்தாங்க. உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. டிஃபன் பாக்ஸ் வந்து நல்ல லீ ப்ரூஃப் லீக் லீக் ப்ரூஃபாக இருந்துச்சு. இதோட விலை பார்த்திங்கன்னா நூறுரூபா தான். இதில் நாலுக்கு செட் கலர்ஸும் இருந்துச்சு. ரொம்ப உள்ளே வந்து ஒரு ஸ்பூனும் ஃபோக்கும் கொடுத்துருந்தாங்க. உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வாட்டர் பாட்டில் இதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக ஒரு லிட்டர் தண்ணி பிடிக்குங்க. நூறுரூவா தான் சொன்னாங்க இந்த பாட்டிலும். ரொம்ப அழகாக வீடியோ போய்கிட்டு இருந்துச்சு. போய்கிட்டு இருக்கையிலே திடீர்னு பார்த்திங்கன்னா மழை வச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் எனக்கு கண்டினியூவாக வீடியோ எடுக்க முடியல. எடுத்திருந்த வீடியோ வரைக்கும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா இது போன வருஷமே ரொம்ப ட்ரெண்டாக வந்துருச்சு. இந்த கும்பு வச்ச மாதிரி வருது இப்போ உள்ள வாட்டர் பாட்டிலில். இதுக்கு பேர் எனக்கு தெரியல. உங்களுக்கு பார்க்குற உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சுதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இப்போ ட்ரெஸ்ஸுங்க கொஞ்சம் தள்ளி வந்தோம். ட்ரெஸ் இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய போட்டிருந்தாங்க சின்ன குழந்தை சின்ன குழந்தைங்களுக்கு. இந்த ட்ரெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா நூற்றம்பது ரூபா. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நூற்றம்பது ரூபாய்க்கு எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு. நான்லாம் என்னோடய பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கையில் இந்த மாதிரி ட்ரெஸ் நான் நிறைய எடுத்து கொடுத்துருக்கேங்க. நிறைய எடுத்து பிள்ளைங்களுக்கு போட்டிருக்கேன். வித விதமாக போட்டு அழகு பார்த்துருக்கேங்க. இந்த மாதிரி ஆப்பிள் செட்டுலாம் என்னோடய பிள்ளைங்களுக்கு இருந்துச்சு. என்கிட்ட வந்து என்னோடய பிள்ளைக்கு பர்பிள் கலரில் இருந்துச்சுங்க. துணி நல்லா சாஃப்டாக இருக்கும். ப நல்ல அதாவது ப பியோர் காட்டன் கிடையாது, பியோர் பனியன் கிளாத் கிடையாது, மிக்சடாக இருக்கும் தெரியுமா அந்த மாதிரி. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு போட்டு விட்றதுக்கு, வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அழகாக இருந்தது. அந்த ஸ்டோன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அப்படி டக்குன்னு உதிர்ற மாதிரிலாம் இருக்காது. நூற்றம்பது ரூபான்னொடனே ரொம்ப குவாலிட்டி வந்து சீப்பாக இருக்காதுங்க. நூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு சூப்பர் குவாலிட்டியில் தான் கிடைக்கும் இந்த ட்ரெஸ்ஸு வந்து. இதில் வந்து நிறைய கலர் கலர்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இது வந்து இப்போ தான் நான் பார்க்குறேன். இந்த பூ வந்து நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருந்துச்சு. இதுலேயுமே கலர்ஸும் கூட இருந்துச்சு. உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய ட்ரெஸ்லாம் அந்த அண்ணன் பொறுமையாக எடுத்து காட்ட ஆரம்பித்தாங்க. இது அப்புறம் நம்ம எப்போதுமே இதில் வந்து கொஞ்சம் கேர்ள்ஸு இதை க கவர் பண்ணிட்டோம் நினச்சேன். பார்த்துக்கிட்டு இருக்கையிலே ரெண்டு மூணாவது கேர்ள்ஸ் பார்த்துட்டோம், கொஞ்சம் பாய்ஸ் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்க தான் ஆரம்பிச்சிருந்தேன். மழை வந்துருச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இதுவும் பேபி செட்டு தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட காலர் பேட்டர்ன் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருந்தது. பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருந்தாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா எல்லாமே நூற்றம்பது ரூபா தாங்க. சின்ன குழந்தையா இருக்கட்டும், பெரிய இது வந்து இங்கேருந்து மேக்ஸிமம் ஒரு மூணு வயசு குழந்தைக்கு போடுற மாதிரி இருக்குங்க. பார்ன் பேபிஸ், நியூ பார்ன் பேபிஸ்லேருந்து ஒரு மூணு வயசு குழந்தைங்க இருக்கட்டும், பசங்களாக இருக்கட்டும், கேர்ள் பேபியாக இருக்கட்டும், பாய் பேபியாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே இங்கே ட்ரெஸ் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம கேர்ள்ஸ்க்கே நிறைய பார்த்துட்டோமேன்னு சொல்லிட்டு பசங்களுக்கு பார்க்க ஆரம்பித்தேங்க.
அதுவுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு வயசு பையன் தாராளமாக போடலாம். அவ்வளோ நல்லா பெருசாக இருந்தது. பெரிய டிஷர்ட்டும் ட்ராக் பேண்ட் மாதிரி இருந்துச்சு. இதுவுமே செட்டாக தாங்க. நூற்றம்பது ரூபா. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. உண்மையிலே இது ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அஞ்சு ஆறு வயசு பையன் கூட போடலாம், அவ்வளோ பெருசாக இருந்துருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா மழை, நல்ல மழை விழ ஆரம்பிச்சிருச்சு. அதனால ட்ரெஸ்ஸை வந்து மூடிட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ரெயின் கோட்டு, இந்த ரெயின் கோட்டு வந்து இந்த மண்டே மார்க்கெட்டில் இவங்க கொஞ்சம் ஜாஸ்தி சொல்லிகிட்டு இருந்தாங்க. முந்நூறுரூவான்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அவ்வளோலாம் கிடையாது. ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து நூறுரூபாய்க்கே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஃபுல் ஃபுல் சைஸ் கோட் கிடச்சிது. அதாவது முட்டுக்கு கீழே வரைக்கும் ஒரு எயித்து படிக்கிற பையனுக்கு வந்து கோட்டு கிடச்சிதுங்க. எயித்து படிக்கிற பையன்னா பையன் வந்து நல்லா ஹைட்டாக இருப்பான். அவனுக்கு வந்து முட்டுக்கு கீழே வர்ற மாதிரியே ரெயின் கோட்டு சீப்பாக கிடச்சிது. ஹண்ட்ரட் நூறு.